ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் அனைவருமே அன்றாட வாழ்வில் அவசர தேவைகளுக்காக பெரிதும் சார்ந்திருப்பது நகைக்கடன் தான். நகை நம் கைகளில் இருக்கும்போது அதனை விற்காமல் அடகு வைத்து இந்த நகைக்கடனை வாங்கிக் கொள்ள முடியும். இதுக்காக நகைக்கடனானது கூட்டுறவு வங்கி மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், மத்திய வங்கிகளில் வாங்கும்போது உங்களுக்கு மிக குறைந்த அளவில் வட்டி மற்றும் வட்டி தள்ளுபடி, கடன் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. ஸோ இதனாலேயே கிராமப்புற மக்கள் அனைவரும் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெற்று வருகின்றனர். ஆனால் தங்க நகையின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. தற்போது ஒரு கிராம் தங்கத்தின் விலை பதினோராயிரத்தை தாண்டி விற்பனையாகி கொண்டிருக்கும் சமயத்தில் இன்னும் கூட்டுறவு வங்கிகளில் கிராமுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையிலே மட்டும் கடனுதவி வழங்கப்படுகிறது. ஸோ இதனை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எழுந்ததை அடுத்து தற்போது ஏழாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இதில் நிறைய விதிமுறைகள் வகுக்கப்பட வேண்டியது உள்ளதனால் இதை அனைத்து முடிந்த உடனேயே இந்த ஏழாயிரம் ரூபாயானது கிராமுக்கு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் நகைக்கடன் வேண்டி நிறைய மக்கள் கூட்டுறவு வங்கிகளில் விண்ணப்பித்து வருவதனால் இதனை உடனடியாக நிறைவேற்றுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் கூடிய விரைவிலேயே இந்த தொகையானது உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.